அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பழமொழிகள் வந்து நம்ம வந்து கி வ ஜெகநாதன் பழமொழிகள் வந்து சொல்லியிருப்போம். அதுல வந்து டோட்டலா இருபத்தி ஐயாயிரம் பழமொழிகள் இருக்கு. அடுத்தது வந்து பழமொழிகள் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப், அதுல பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாயிரத்தி இருநூறு பழமொழிகள் இருக்கு. இதெல்லாம் நம்மளால வந்து படிக்க முடியுமா? சாத்தியமானா சாத்தியம் கிடையாது. அதை விட கொஞ்சம் சிறிய அகராதி ஆறாயிரம் பழமொழிகள் கொண்ட ஒரு அகராதி, அது வந்து வித் ப்ரூஃபோட இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்மளால வந்து அதை படிக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் இதை மட்டுமாவது படிச்சுட்டு போற அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, அழக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிறப்பயக்கும் நற்பாலவை. இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறிக. ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே. அதாவது பொதுவாகவே வந்து நம்மளுக்கு திருக்குறளுக்கு தனியா பொருள் அறிந்து பழமொழிக்கு தனியா பொருள் தெரிஞ்சாவே இது மேட்ச் பண்ணலாம். நீங்க வந்து தனியா திருக்குறள் உணர்த்தும் பழமொழிகள்னு தனியாலாம் படிக்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு திருக்குறளுக்கு பொருள் தெரிஞ்சு பழமொழிக்கு பொருள் தெரிஞ்சாவே நம்ம வந்து மேட்ச் பண்ணலாம். ஓகேவா? இது பாருங்க, இதை நான் அந்த பிடிஎஃப்ல இருந்து கொடுக்கக்கூடிய ப்ரூஃப். அடுத்து பாருங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமோ என்ற பழமொழியின் பொருள் கண்டறிக, குறைத்து மதிப்பிடாதே. இதுவும் வந்து அந்த பிடிஎஃப்ல இருந்து உள்ள ப்ரூஃப். அடுத்தது மாலை சுற்றி பிறந்த பிள்ளை மாமனுக்கு ஆகாது, இதுவும் பாருங்க. அடுத்தது மீதூன் விரும்பேல் என்ற ஆத்திச்சூடிக்கு தொடர்புடைய பழமொழியை கண்டறிக, நொறுங்க தின்றால் நூறு வயது. அடுத்தது ஏறு கட்டார்க்கும் எட்டே கடுக்காய், இளம்பிள்ளை தாய்க்கும் எட்டே கடுக்காய். இதுவும் வந்து அந்த பிடிஎஃப்ல இருக்கு. ஓகே, இந்த பிடிஎஃப் வந்து என்ன அப்படின்னு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பிடிஎஃப் பாத்தீங்க அப்படின்னா நேம் வந்து பெர்சிவல் பழமொழி அகராதி. உங்களுக்கு வந்து நீங்க ஏற்கனவே தமிழ் இலக்கிய அகராதி கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி இதுவும் கண்டிப்பா வந்து பிடிஎஃப் வந்து கேட்பீங்க. நான் எல்லாத்துக்குமே நான் டோட்டலா உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் அனலைஸ் பண்ணிட்டு ஃபைனலா எல்லா பிடிஎஃப்பும் வந்து நான் ஷேர் பண்ணி விடுறேன். அதே மாதிரி இப்ப தமிழ் இலக்கிய அகராதி எல்லாம் நீங்க வந்து அதுல இருக்கிறத பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் வேஸ்ட் தான், ஏன்னா அது கிளியராகவே இல்லை. அதே மாதிரி அதுக்கு வந்து புக்கு இருக்கு, அதுல வந்து நிறைய நான் நாலு ஐந்து வகையான புக்ஸ் இருக்கு வந்து தமிழ் இலக்கிய அகராதி வாங்குறதுக்கு. அதுல வந்து எந்த புக்குங்கிறது ஃபைனல் பண்றது நான் ஃபைனல் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? ஓகே, அதே மாதிரி எல்லா டாபிக்குமே நான் வந்து ஃபைனல் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே வந்து பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணி விடுறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.